வணக்கம் எனது அன்பான உறவுகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எனக்கு வந்து ஒரு ஆறு ஏழு நாளைக்கு முன்னே ஒரு மெசேஜ் ஒன்று வந்துருச்சு இன்பாக்ஸில். எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, நான் ஆறு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன் அப்படின்ட்டு. அப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன் அப்படின்ட்டு அப்போ நான் உடனடியாக நம்பரை கொடுத்து பெரிய பிரச்சனை போல் இங்கே தான் என்னமோ பிரச்சனை நடந்துச்சோன்னு தெரியாதுன்ட்டு கேட்டேன். நான் கேட்ட பிறகு அந்த பெண் இலங்கையிலேருந்து ப்ரெக்னெண்ட் ஆகியே தான் இங்கே வந்திருக்காங்க. இங்கே வந்து ஆறு மாதம், முதல் மாதமே தெரியும் தானே ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு பீரியட்ஸ் வரலைன்னு சொன்னால் ஒரு பெண்ணுக்கு தெரியும், ஒரு கணவனோட இருந்துட்டு போனால் இப்படி தான் நடக்கும்ட்டு. அப்போ அவங்க வந்துட்டாங்க. இங்கே வந்து ஆறு மாதம் வச்சும் நமக்கு இப்படி பிரச்சனையாக இருக்கே, நம்ம நாட்டுக்கு போகணும், நம்ம காசை கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கிடுவோம், அதெல்லாம் இல்லை. அவங்க அனுப்பிட்டாங்க காசெல்லாம். அவங்க அனுப்பி அவருடைய ஹஸ்பண்ட் அதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு அவர் இங்கே குவைட்டுக்கு வந்துட்டார். இங்கே வந்துட்டார். அவரும் ஒரு வேலைக்கு வந்துட்டார். இப்போ வந்து பத்து ப இருபது நாள் ஒரு மாதம் அப்படின்னு தான் நினைக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நான் கேட்டேன், ஏன் இப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. எனக்கு ஒரு உதவி செய்யுங்க உதவி செய்யுங்க அப்படின்னு. நான் என்னத்தை உதவி செய்ய சொல்லுங்கள் பாப்போம் இந்த மாதிரியான விடயத்தில். கொஞ்சம் இருங்க, நாங்கள் அதை வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
මෙඩිකල් කරලා යනකොට ඉතින් ආයේ මහත්තයත් එක්ක ඉන්නේ නැති.
ඔව්.
මේගොල්ලන් කිව්වා මේගොල්ලන් නොදන්නද බබ්බු නෙමෙයිනේ ගෑනුනාම ගෑනු මිනිස්සු දන්නේ නැද්ද?
අනේද කියන්නේ? ඔව්. ඔව්.
මේගොල්ලන් මේගොල්ලන් කරේ ප්ලෑන් කරලා මේගොල්ලන්ට ඕන තිබ්බේ මෙහෙට එන්න.
හ්ම්. හ්ම්.
හරිද? දැන් මෙහෙට ආවම ලංකාවේ ලක්ෂ දෙක.
හ්ම්.
ඔයා කියන්නේ එයාපෝට් එක ළඟට ඇවිල්ලා ගියේ නෑ ඔය ගෑණි ෆ්ලයිට් එකට කොමිෂන් සල්ලි සම්පූර්ණ දෙනකන් කියලා.
හ්ම්. ආ.
මට වීඩියෝ ෆොටෝ දාලා තිබ්බා ඔය මිනිස්සයා.
හ්ම්.
එයාපෝට් එක සර් I am මම දැන් ඇවිල්ලා ඉන්නේ එන්න විදියක් නෑ මගේ කොමිෂන් සල්ලි ලක්ෂ දෙකෙන් තව අඩුයි දුන්නා කියලා.
ආ ආ ආ.
හරි? ඊට පස්සේ මං ඔෆිස් එකට කතා කරලා ප්‍රොමිස් කරලා ආවට පස්සේ පහුවෙනිදාම සල්ලි දැම්මා ලංකාවේ ඔෆිස් එකෙන්.
ආ. හා හා හා.
එකයි හතළිහක්ද කොහෙද දාන්න තිබ්බා එකයි දහයක්ද කොහෙද දැම්මා.
හ්ම්.
ඉතුරු තිහ ඊළඟ මාසේ දානවා කියලා ඒ මාසේ අනේ අම්මේ ඊළඟ මාසේ පහුවෙනිදා ගහන කියන මම වැඩ කරන්නේ නෑ මට ලංකාවට යන්න ඕනේ මට ලංකාවට යන්න ඕනේ ඉතුරු තිස්දාහ දාන එක මිනිහා මැරෙන්න හැදුවා.
හ්ම්. හ්ම්.
හරිද? ඊට පස්සේ දැන් මිනිහා සල්ලි ඊට පස්සේ ඒ වෙලෙම මම ඔෆිස් එකට කතා කරලා සල්ලි දැම්මා.
හ්ම්. හ්ම්.
ඒ ඔෆිස් එකෙන් ඉන්නේ මාර තරහෙන්.
ඔව් ඔව් ඔව්.
තේරෙනවද? දැන් එතන මාස සල්ලි අරගෙන දැන් ඇවිල්ලත් මෙහෙ මාස හයක පඩි ගන්නකොට බබෙක් හම්බෙන්න දන්න තමන් දන්නේ නැද්ද සල්ලි ඕනි කියලා යන්න.
ඔව්. ඔව්. ඔව් ඔව් ඒක ඇත්ත. ඔව්.
හරි හරි දැන් මාස හයක් වෙනකම් බඩට දන්නේ නැද්ද එතකොට?
ඔව්. ඔව් මාස හයක් කියන්නේ ලොකු බඩක් නේ.
එතකොට මේ බඩට අනේ ඒක තමයි කියන්නේ දැන් යවන්නත් බෑ මෙයාව.
ඔව්.
මෙයාව යවන්නත් බෑ.
ඔව්.
යන්න මේ යන විදිහට මෙයාව යවන්නත් බෑ.
ඔව්.
හරි මෙයාව යවන්නත් බෑ.
හරි ප්‍රශ්න. ඔව්. ඔව්.
හරිද? මොකද හේතුව මේ කඩ වැඩි.
ඔව්.
එයාට මං කිව්වේ එකයි කුවේටි ගෑණි කෙල්ල ඇවිල්ලා ඇල්ලුවා මේ බඩු මුට්ටු තාම තාම මේ ඔෆිස් එකේ තියෙන බෑග් ටික.
ආ. ආ.
මේ සල්ලි දෙනකන් දෙන්න බෑ. දැන් හෙට පොරොන්දු වුණා, හෙට අනිවාර්යෙන් දෙන්න. හෙට නොදුන්නොත් කඩිය දානවා.
ආ.
කඩිය දැම්මම මෙයාට ඇතුලේ ඉඳලා ළමයාත් හම්බ වෙලා තමයි යන්න වෙන්නේ.
අම්මට.
அப்போ இது அதாவது இந்த சகோதரி வந்து, அதாவது இந்த பெண்ணு வந்து காசு கொடுக்காத நேரம் அந்த காசு கொடுக்கலன்னு சொன்னால் நான் வேலை செய்ய மாட்டேன், ஏர்போர்ட்லேருந்து ஏறக்கூட மாட்டேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இங்கே வந்து அந்த ஆறு மாத காலத்து காசை எப்படி சரி வாங்கிட்டாங்க. ஆறு மாதம் காசையும் அனுப்பிட்டாங்க. அப்போ கணவரும் இங்கே வந்துட்டார். அப்போ இந்த பெண்ணு வந்து தெரிஞ்சு தான் எல்லாம் செஞ்சுருக்குது போல். அப்போ இப்போ வந்து அவருங்க சொல்கிறாங்க, அது ஏஜென்சியோட நான் பேசினேன், என்ன சார் என்ன பிரச்சனை அப்படின்ட்டு. அவர் சொன்ன விஷயம் தான் இன்னும் இருக்குது, அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்ல முடியாது. அவங்க பேசுகிறது சரியாக தான் பேசுகிறாங்க சில ஏஜென்சி மாருங்க. ஆ எல்லா நேரத்துலையும் ஏஜென்சியை குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்கல அது சரியா? அப்போ அவருக்கு இப்போ இந்த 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 பெண்ணு வந்து ஆறு மாதம் கூட ஆறு இருபத் இருபத்தி அஞ்சு வீக், அதாவது கிழமைகள் ஆகிவிட்டது. ஆறு மாதத்துக்கு இன்னும் ஒரு அஞ்சு நாள் தான் குறவாக இருக்குதான் அந்த பிள்ளைக்கு. அப்போ அந்த கணவனுக்கு கால் பண்ணுறாங்க, அந்த கணவன் வந்து எடுக்க மாட்டேங்கிறாரு, ப்ளாக் பண்ணிட்டார். ஏஜென்சி கால் பண்ண கணவன் வந்து எடுக்க மாட்டேங்கிறான், ப்ளாக் பண்ணியாச்சு. அப்போ இந்த மாதிரி விடயத்துக்கு என்ன செய்யலாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இப்போ அவங்க வந்து எம்பசிக்கு கூட்டிகிட்டு போவாங்க, எம்பசி வந்து ஜெயிலில் போடுறதுக்கு தான் ஆகும். இனி ஜெ எம்பசிக்கு காசு கட்டையில அது இவ்வளோ தூரத்துக்கு ஏஜென்சிக்கு பதில் சொல்ல முடியாது. இப்போ ஏஜென்சி கா ஏஜென்சிக்கும் பதில் சொல்ல முடியாது. இப்போ அவங்க வந்து காசு கேட்டிருக்காங்க, அந்த எம்ப்ளாயர் வந்து காசு கேட்டிருக்காங்க. இது எம்பசிக்கு போயிட்டு இனி என்ன செய்கிறாங்களோ கடவுளுக்கு தான் தெரியும். அப்போ அவர் சொல்கிறாரு, ஹி ஹிரேதாலா, அதாவது ஜெயிலில் போட்டு தான் பிள்ளைய பெற்று எடுத்துக்கிட்டு டைம் வந்த பிற்பாடு போகட்டும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி விட விஷயத்தில் என்னன்னு கேட்டால் அநியாயம் சொல்லக்கூடாது. பொம்பளைங்க வந்து இந்த வெளிநாட்டுக்கு வார நேரம் அன்னைக்கு கூட விட மாட்டேங்கிறானுங்க, பாவம் விட மாட்டேங்கிறானுங்க. அவளுகளுக்கு புள்ள தங்குமா? ஆ அவளுக குழந்தை கிடைக்க இருப்பாளுகளே அங்கே போயிட்டு. இதுக்கு என்னமாவது பிரச்சனை நடந்தால் அந்த நாட்டில் கொஞ்சம் கூட பயம் இல்லை, கொஞ்சம் கூட பயம் இல்லை, ம் கொஞ்சம் கூட பயம் இல்லை புருஷன்மார்களுக்கு. அவள் மெடிக்கல் போயிட்டா, மெடிக்கல் போனாலும் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி தெரியாது. சரியான முறையான மெடிக்கலில் காட்டியிருக்கணும். மெடிக்கல் பீரியட் வந்த நாளையிலேருந்து ஒன்று டேப்லெட் எடுக்கணும், என்ன சரி வேறு பாவிக்கணும், என்ன சரி செஞ்சுருக்கணும். ம் அடே என்னடா தம்பிகளா, வெளிநாட்டுக்கு பொம்பளை வர்றதுன்னு தெரிஞ்சும் சும்மா விட்றீங்க இல்லையே. ஆ, இவ்வளோ பெரிய பிரச்சனையில் எவ்வளோ ஒரு பிரச்சனைகளில் மாட்டி விட்டுடுறீங்க எல்லாத்தையும். இதில் எம்பசி, ஏஜென்சி, அந்த வீட்டுக்காரவங்க எத்தனை பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரியான கொஞ்சம் கூட சிந்திக்கிறது இல்லையா? பெண்களை வந்து வெளிநாட்டுக்கு நீங்கள் அனுப்ப போகிறீங்க. என் பெண்ணுக்கு, என் பொண்டாட்டிக்கு இந்த மாதிரி பிரச்சனை நடந்தால், ஒரு குழந்தை கிடைக்க இருந்தால் அவள் என்ன செய்வா அப்படின்ட்டு சொல்லுங்கள் பார்ப்போம். இந்த இப்போ இன்னும் இப்போ இப்போ கிட்டத்தில் ஒரு புள்ள வந்து வந்து ஒரு மாதத்தில் ப்ரெக்னென்ட், உடனே அனுப்பிட்டாங்க. சரியா? அப்போ இது சில நேரத்தில் மெடிக்கலில் உள்ள பிரச்சனைகள், அவள் மெடிக்கல் போயிட்டு வந்து தான் அப்படி நடந்திருக்குது. மெடிக்கல் போயிட்டு வந்த பிற்பாடு தான் அப்படி நடந்திருக்கு. சரியா? இந்த வகையில் ஏஜென்சிக்காரன் சொல்ல மாட்டாங்க, ஏஜென்சிக்காரன் சொல்ல மாட்டாங்க, நீங்கள் போயிட்டு டேப்லெட்டை குடிங்க உங்கள் மாத்தியாவோட இருக்கும்போது அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. நாங்கள் தான் கவனமாக இருக்கணும் எல்லாத்துலேயும். கொஞ்சம் கூட பயம் இல்லை. சரியா? இந்த மாதிரியான விஷயங்களில் ரொம்ப க கவனமாக இருங்க. இந்த மாதிரியான வீடியோக்களை நம்ம நாட்டுக்கு போகிறதுக்கு ஷேர் பண்ணி விடுங்க பிள்ளைங்களே. சரியா? இது ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இது. இப்போ இந்த பெண்ணுக்கு என்ன நடக்க முடியும்? நான் சொன்னேன், என்னை பக்கம் வராத அப்படின்னு. என்கிட்ட காசு கேட்டுச்சு. எனக்கு கொஞ்சம் காசு இருக்குது, அந்த காசை போட்டு நான் கொடுத்துட்டு போகிறேன், டிக்கெட்டு போட்டு போகிறேன், ஒரு சதம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன் நான். யாருக்கு கொடுத்தாலும் ஒரு சதம், இந்த மாதிரியான பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு சதம் கொடுக்கக்கூடாது. ஒரே ஒரு பொம்பளை மட்டும் அனுப்பியிருக்குது, ஒரு பெண்ணை மட்டும் அனுப்பியிருக்குது. அந்த பெண்ணு வந்து ஐந்து வருட காலங்கள் குழந்தைகள் இல்லாமல், அது பிரச்சனை இல்லை. இப்போ நேற்று முந்த நாள் ஒரு புள்ள அனுப்பப்பட்டிருக்கு. இப்போ இந்த மாதிரி செய்யலாமா? இந்த மாதிரியெல்லாம் செய்யலாமான்னு வெளிநாட்டுக்கு வரக்குள்ளே கொஞ்சமாக சிந்திச்சு பார்த்தீங்களா? இது இன்னொரு நாட்டுக்கு நம்ம வாரோம், சொல்லுங்கள் பார்ப்போம். ம் ஆகையால் ரொம்ப கவனமாக நடந்துங்க. இந்த வீடியோவை தயவு செய்து ஷேர் பண்ணுங்கள் பிள்ளைகளே, தயவு செய்து. வணக்கம்.